மேஷம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மராசிக்குள் நுழைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வியக்கத்தக்க விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசியில் அமரக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால், அதாவது சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தை பலமாக பார்வையிடுவது அதிர்ஷ்டம். கலஸ்திரகாரகனான சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு களஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளை அல்லது திட்டமிடக்கூடிய பணிகளை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்திற்கு அடுத்த கணமே செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சந்திரனோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். சந்திரனோடு சுக்கிரன் சேர்க்கை பெறும் தருணமென்பது கண்டிப்பாகவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் உறுதியாக உண்டு. இந்த தருணங்களில் உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நூற்று எண்பது மாதங்களுக்குப் பிறகு சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனிதாக நிறைய தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணையக்கூடிய நேரத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட உங்களுடைய பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான பல்வேறு விதங்களான சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், சிரமங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார்.
எனவேதான் இந்த sukra peyarchi காலகட்டங்களில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டு சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான நல்லபல சூழ்நிலைகள் நிறைந்து உள்ளது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த sukra peyarchi காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான நல்லபல சூழ்நிலைகள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வீட்டிற்கு தேவைப்படுகின்ற அடிப்படையான வசதிகள் மட்டுமில்லாமல் ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு செல்வ செழிப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சௌகரியம் மேலோங்குவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி பல்வேறு விதங்களில் வருகிறது என்பதை துல்லியமாக தெளிவாக சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய செலவுகளால் உங்களுடைய சௌகரியங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனக்குழப்பங்கள், மன அலைச்சல்கள், மன அழுத்தங்கள் விலகி மனநிம்மதி, மகிழ்ச்சி, இனிமை நிறைந்து கிடைக்கும். எனவே எந்தவிதமான பதட்டமும் படபடப்பும் தடுமாற்றங்களும் இல்லாமல் எல்லாவிதமான விஷயங்களையும் இந்த நேரத்தில் செம்மையாக கணக்கச்சிதமாக செயலாக்கம் செய்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. எல்லாவிதமான பணிகளையும் புத்துணர்ச்சியோடு ஆர்வத்தோடு புதிய கண்ணோட்டத்தோடு கையாளபோவதால் அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு பல சமயங்களில் நல்ல சிறப்பான சந்தர்ப்பங்கள் கிடைத்தாலும் கூட இது நம்மால் முடியாது என்று நினைத்து கொண்டு பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்திக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றம் ஏற்பட்டு இப்படிப்பட்ட விஷயங்களை இந்த தருணத்தில் புதிய கண்ணோட்டத்தோடு பார்த்து அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் எளிதாக கையாண்டு அவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. எப்பேற்பட்ட சிரமங்களாக இருந்தாலும் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களால் அவற்றை புதிய கண்ணோட்டத்துடன் கையாண்டு அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. செய்து முடிக்க முடியாமல் தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணங்களில் வெற்றிகரமாகவும் திருப்திகரமாகவும் செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பித்து முடிக்க முடியாமல் பாதியிலேயே இழுபறியாக நின்ற நிலை மாறி தற்போது அவற்றை மனமகிழ்ச்சியோடு திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை நிறைந்து சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். பணம் வாங்குவது கொடுப்பது போன்றவற்றில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றில் நல்ல தீர்வு கிடைக்கும். கடன் ரீதியான பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஏழாம் இடத்தை பலமாக பார்ப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதங்களான ரகசியமான செயலாக்கங்களால் அபரிவிதமான பணவரவுகளையும் ஆதாயங்களையும் நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது.
பல்வேறு விதங்களான ரகசியமான செயல்களால் இந்த காலகட்டத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். இந்த நேரத்தில் புதிதாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் நிலம் வீடு சொத்து வீட்டுமனை வாங்கி மகிழ்வதற்கான முயற்சியில் காரிய வெற்றிகள் அபரிவிதமாக கிடைக்கும். சுக்கிரனால் இந்த தருணங்களில் உங்களுடைய தோற்றத்தில் பொலிவு கிடைக்கும். சுயநம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஆடை ஆபரணங்களில் பல்வேறு விதங்களான உயர்வு நிலை செயல்பாடுகளை கையாண்டு மிகப்பெரிய அளவில் சுய அழகை மேம்படுத்திக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் அனைத்தும் அருமையாக அற்புதமாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறது. சுபவிசேஷங்கள் ரீதியான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இந்த sukra peyarchi நேரத்தில் உண்டு. அரசாங்க விண்ணப்பங்கள் அரசாங்க பணிகள் என மேலும் பல விஷயங்களில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணம் மலை போல் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிரனின் ராசிமாற்றம் காரணமாக உங்களுக்கு உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. sukra peyarchi காரணமாக கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் சஞ்சார நிலையில் உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் என்ன என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களின் தளபதியான பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டம் என்பது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தர சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான்.
சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் இருபத்தி ஐந்து முப்பது நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு. எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். இந்த விதத்தில் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவரும் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார். இந்த sukra peyarchi காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.